நம்ம டாப் ஸ்டார் ரசிகர்லாம் பயங்கர உற்சாகத்தில் இருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா, நேற்று நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்தோட பிறந்தநாள் கொண்டாட்டம், அது வெறும் கொண்டாட்டமாக மட்டும் இல்லாமல் அது வேற லெவல் டபுள் டமாக்கா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் பண்ணார் prashanth அவர்கள். என்ன சம்பவம்னா, அது அவருடைய அடுத்த படமான prashanth ஃபிஃப்டி ஃபைவ் படத்தோட அறிவிப்பு. இது சாதாரண அறிவிப்பு கிடையாது. இந்த படத்தோட இயக்குனர் பேரை சொன்ன உடனே எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்க. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம இயக்குனர் ஹரி அவர்கள் தான். ஸோ ஹரி அவர்கள் இயக்கத்தில் மீண்டும் நம்ம prashanth அவர்கள் நடிக்கிறாரு அப்படிங்கும் போதே பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே மிகுந்த ஆச்சரியம், கூடவே பரவசம். அதற்கு காரணம் நம்ம இயக்குனர் ஹரியோட முதல் பட ஹீரோவே நம்ம prashanth தான். தமிழ்ங்கிற ஒரு தரமான வெற்றி படத்தின் மூலம் தான் ரெண்டு பேரும் இணைந்தாங்க. ஹரி அவர்கள் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானார். ஆனால் ஹரி அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது சாமி, அருள், ஐயா, கோவில், சிங்கம், வேல் அப்படின்னு வேற லெவலுக்கு எங்கேயோ போயிட்டாரு. அப்படியே பிரசாந்தோட கேரியர் அதால பாதத்து வந்துருச்சு. இப்போ ஒரு வழியாக andhagan படத்தின் மூலம் வெற்றியை கொடுத்ததால நம்ம ஹரிக்கும் ஒரு வெற்றி படம் தேவை அப்படிங்கிறதால பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி வந்து சாத்தியமாக இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ பிரசாந்துக்கு அவர் சொன்ன கதை என்ன கதை அப்படின்னா, நமக்கு வந்த தகவல் ரெண்டாயிரத்தி இருபதாவது வருடம் நம்ம சூர்யாவை வைத்து ஹரி இயக்குவதாக இருந்த அருவான ஒரு படம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸ்டுடியோ ஹீரோ ஞானவேல்ராஜா தான் ப்ரொடியூசரு. ஆனால் கொரோனாவுக்கு ஒரு பத்து பாஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் அந்த அறிவிப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் கொரோனா வந்துருச்சு. கூடவே பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு இந்த கதையில திடீர்னு உடன்பாடு இல்லாமல் போயிடுச்சு. இதனால் அந்த ப்ராஜெக்டே ட்ராப் ஆயிடுச்சு. இப்போ சூர்யாவுக்கு சொன்ன இதே அருவா கதையைத்தான் நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்துக்கு ஹரி அவர்கள் சொல்லி ஓகே பண்ணிக்காராம். இந்த கதையை கேட்ட prashanth அவர்கள் ரொம்பவே சூப்பராக இருக்குது சார், இப்போதைய ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது, அதே சமயத்தில் உங்கள் ஸ்டைலில் மண்மனம் மாறாத அட்டகாசமான கமர்ஷியல் படமாக இருக்குது, உடனே பண்ணுவோம் அப்படின்னு டபுள் ஓகே சொல்லிட்டாராம். நமக்கே தெரியும் பிரசாந்தோட அப்பா thiyagarajan தான் ப்ரொடியூசர். ஸோ கண்டிப்பாக இந்த படம் பிரசாந்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா, எப்படி நம்ம விக்ரமுக்கு ஒரு சாமியோ சூர்யாவுக்கு ஒரு வேல் சிங்கமோ அது மாதிரி ஹரி அவர்கள் வந்து பிரசாந்துக்கு இந்த படத்தை ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாக கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் நமக்கு கிளியராக தெரியுது. ஸோ சூர்யாவோட அருவா கதையில prashanth நடிக்கிறாரு. இது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.